அனைவருக்கும் வணக்கம். எந்த ஸ்கூல்ல இருந்து வரீங்க எல்லாரும்? எந்த ஊரு? Very good. எந்த கிளாஸ்ல இருந்து இருக்கீங்க நீங்க? 6th இருக்கீங்களா? 7th, 8th, 9th, 10th? No sir. Very good. Okay, இப்போ 6th எல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா நீங்க? புதிய கற்காலம், பழைய கற்காலம் படிச்சிருக்கீங்களா? என்ன அதுல வித்தியாசம் என்னென்ன இருக்கு? புதிய கற்காலம் பழைய கற்காலம் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஒத்தவங்க. புதிய கற்காலம் வந்து கருவிகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரஃப்பா இருக்கும். இப்போ புதிய கற்காலம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, பாலிஷ்டா இருக்கும்னு சொல்லிட்டு படிச்சிருக்கீங்களா? ஓகேவா? சோ இந்த இடம் வந்து ஒரு நியோலித்திக் சைட், அதாவது புதிய கற்கால பகுதி. மக்கள் வந்து புதிய கற்கால மக்கள் இங்க வாழ்ந்திருக்காங்க. ஓகேவா? சோ அவங்களுடைய கருவிகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம என்ன படிச்சிருக்கோம்? புதிய கற்கால கருவிகள் வந்து ரொம்ப பாலிஷ்டா இருக்கும்னு சொல்லிட்டு படிச்சிருக்கோமா? இது ஒரு புதிய கற்கால கருவி. தெரியுதா? கடைசி வரைக்கும் தெரியுதா? ஓகேவா? இது ஒரு புதிய கற்கால கருவி. இது இதை வச்சு அவங்க மரத்தெல்லாம் வெட்டியிருப்பாங்க. கோடாரி, ஓகேவா? கை கோடாரி. இது மரத்தெல்லாம் வெட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்றது, உழுது இருப்பாங்க. இதே மாதிரி பயன்பாட்டுக்கு இதை யூஸ் பண்ணிருப்பாங்க. இது ஒரு புதிய கற்கால கருவி. இதுவும் அதே மாதிரிதான். இது கொஞ்சம் பெருசா இருக்கு. ஓகேவா? இது வந்து ஒரு, அதாவது இங்க மக்கள் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்றதுக்கு இது ஒரு சான்றா இருக்கு. இது மட்டுமே சான்று கிடையாது, இன்னும் நிறைய சான்றுகள்லாம் இருக்கு நம்ம கிட்ட. இது பானை ஓடு. தெரியுதா? கடைசி வரைக்கும் தெரியுதா? சார் என்ன சார் பானை ஓடுல என்ன சார் இருக்குது, பெருசா காமிக்கிறீங்களேன்னு நினைக்கிறீங்க. உங்க மனசுல ஓடுறது எனக்கு புரியுது. அதாவது மக்கள் வந்து இப்பெல்லாம் நம்ம எழுதுறோம் இல்லையா? ரோட்ல போகும்போது லெப்ட் ரைட்டு பாத்திருக்கீங்களா? லெப்ட் ரைட்டு எப்படி லெப்ட்னு எழுதிருப்பாங்களா, இல்லைன்னா குறியீடு போட்டிருப்பாங்களா? குறியீடு போட்டிருப்பாங்க. சோ அதை போல குறியீடுகள் பொறித்த பானை ஓடு, சாரி, ஓகேவா? இது போல குறியீடு பொதித்த ஒரு பானை ஓடுகள். இது வந்து எழுத்துக்களுக்கெல்லாம் முன்னாடி அவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது. ஆனாலும் தன்னுடைய மனசுல இருக்க விஷயத்த இன்னொருத்தவங்க சொல்லணும்னா என்ன பண்ணாங்க? குறியீடா வச்சாங்க. ஒரு குறியீடை போட்டுட்டாங்க. அந்த குறியீடை வச்சு மக்கள் வந்து புரிஞ்சுட்டாங்க. ஓகேவா? இது ஒரு பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க குறியீடு. தெரியுதா உங்களுக்கு? ஒரு வில்லம்பு மாதிரி தெரியுதா? கடைசி வரைக்கும் தெரியுதா?
இந்த பார், ஏ மாதிரி இருக்கு பார். ஓகே, அப்புறமா அவங்க யூஸ் பண்ண நிறைய இரும்பு பொருட்கள்லாம் வச்சிருக்கோம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃப்ரெஜைல். ஃப்ரெஜைல்னா அது ரொம்ப நாளா கீழே இருக்கு இல்லையா, அதனால அது வந்து மண்ணில் பட்டு துரு பிடிச்சி ரொம்ப இதுவா இருக்கு. அது கொஞ்சம் கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணணும், அதை வந்து வச்சிருக்கோம். ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாம் பெண் பசங்க எல்லாம் வளையல் போட்டிருக்கீங்களா? அதே போலவே சின்ன நியோலித்திக், அதாவது மக்கள், சங்ககால மக்கள், நியோலித்திக் கிடையாது, சங்ககால மக்கள்லாம் வந்து வளையல் அது மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. கண்ணாடி வளையல் தான். அது போல வளையல்கள் தான், வளையல் துண்டு தான் இது. ஓகேவா? பாத்தீங்கன்னா தெரியும், தெரியுதா? ஒரு வளையல் துண்டு. அவங்க வந்து கண்ணாடி மட்டும் யூஸ் பண்ணல, சங்கினால் ஆன வளையல்களும் அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. சங்கினால் செய்யப்பட்ட வளையல்கள். சங்கு, இது சங்கு வளையல், தெரியுதா? சங்கினால் செய்யப்பட்ட வளையல்கள். சோ சங்கினால் செய்யப்பட்ட வளையல்களும் அவங்க வந்து அது எல்லாமே வந்து சங்க காலம். நான் முதல்ல சொன்னது என்ன காலம்? நியோலித்திக், புதிய கற்காலம். அதாவது என்னன்னா, இப்ப நீங்க இருக்கீங்க, உங்க அப்பா அம்மா இருக்காங்க, உங்க தாத்தா எல்லாம் ஒரே ஊர்ல இருக்கீங்க இல்லையா? அதே போலவே உங்க மக்கள்லாம் என்ன எப்படி இருப்பாங்கன்னா, ஒரே ஊர்ல இருந்துட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வரும் இல்லையா? சோ இந்த ஊர்ல வந்து என்ன சொல்றது, ஹிஸ்டாரிக், அதாவது சங்க காலத்திலிருந்து ஆரம்பித்து நியோலித்திக் புதிய கற்காலம் வரைக்கும் மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு உண்டான சான்றுகள் தான். முதல்ல நான் என்ன சொன்னேன், புதிய கற்காலத்துடைய கருவிகளை பத்தி சொன்னேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப என்ன சொல்றேன் நானு, சங்க காலத்துல வாழ்ந்த மக்களுடைய அந்த சங்கு வளையல்கள் பத்தி எல்லாம் சொல்றோம். இதுக்கு பேரு தக்கிலின்னு பேரு. தக்கிலி. தக்கிலின்னா என்னன்னா நூல் நூக்கிறதுக்காக. இப்ப நம்ம எல்லாம் ட்ரெஸ் போடுறோம் இல்லையா, ஆடை அணிகிறோம் இல்லையா, அதுக்காக நூல் நூக்கிறதுக்காக இந்த கருவியை யூஸ் பண்ணிருக்காங்க. பருத்தியிலிருந்து நூல் நூக்கிறதுக்காக இந்த தக்கிலின்றத யூஸ் பண்ணிருக்காங்க. கடைசி வரைக்கும் தெரியுதா தக்கிலி? இது வந்து ஹாப்ஸ்காட்ச், அதாவது சில்லு, வட்டச்சில்லுன்னு சொல்லுவோம். மக்கள் வந்து நொண்டி விளையாடுவாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த காலத்துல யூஸ் பண்ணது அந்த வட்டச்சில்லை வச்சு யூஸ் பண்ணிருக்காங்க. நொண்டி விளையாடுறதுக்கு விளையாட்டு சாமானா இத யூஸ் பண்ணிருக்காங்க.
இந்த பானை ஓடு இருக்கு இல்லையா, இந்த பானை ஓடு இது வந்து நியோலித்திக், அதாவது புதிய கற்காலம் நாம் சொல்றோம் இல்லையா, அந்த மக்கள் பயன்படுத்தின பானை ஓடு. ஓகேவா சார்? எப்படி சார் சொல்றீங்க நீங்க அந்த காலத்துல பானை ஓடுன்னு சொல்றீங்களே, அந்த காலத்து பானை ஓடுன்னு சொல்றீங்க, அந்த காலத்து மக்கள் யூஸ் பண்றதுன்னு சொல்றீங்க, எப்படி சார் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வருது மனசுக்குள்ள, எப்படி சார் அதெல்லாம் சொல்றீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். இப்போ ஒரு ஒரு டைம்ல ஒரு ஒரு அந்த பானையுடைய வித்தியாசம் வருது. இப்ப நாங்கெல்லாம் சின்ன வயசா இருக்கும்போது பானை விற்பாங்க வீட்டுல, அதாவது வெளியில விற்கும் போது சாதாரணமா பானை இருக்கும். இப்ப எப்படி இருக்கு பானை? பானை வாங்கிருக்கீங்களா? இப்போ பானை பார்த்திருக்கீங்களா? எப்படி இருக்கும் பானை? இப்போ பானையில என்னென்னலாம் இருக்கு? இப்போ டிசைன் இருக்கு. அப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் பெயிண்ட், அப்புறம் டேப் இருக்கு. ஆமாவா? டேப் இருக்கா? இப்ப இருக்கிற பானையெல்லாம், இப்ப விற்கிற பானையில டேப் இருக்கு. நாங்க சின்ன வயசா இருக்கும் பானையில எல்லாம் டேப் இல்ல. சோ எப்படி இப்ப நம்ம கண்ணு முன்னாடியே இவ்வளவு விஷயங்கள் மாறுது இல்லையா? இப்போ வந்து ரொம்ப வருஷத்துக்கு, அதாவது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி போனை பார்த்தோம்னா சின்னதா இருக்கும், வெறும் பட்டன் போன் தான். இப்போ நெட்டோட இருக்கு. சோ சின்ன சின்ன மாற்றம் வருது இல்லையா? அதே போலவே மாற்றங்கள் பானை ஓடுல நிறைய வந்துட்டே இருக்கும். அதை வச்சு பார்க்கும் பொழுது இது வந்து நியோலித்திக் பீரியடு, இது வந்து சங்க காலம், இது வந்து இப்ப இருக்கிற பானை ஓடுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தரம் பிரிச்சிடறோம், நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுது. ஓகேவா? ஓகேவா? உங்களுக்கு இது வந்து என்ன தளம் இது தெரியுமா? இது என்ன தளம் இது? அகழாய்வு தளம். எந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க இங்க? புதிய கற்கால மக்கள் இங்க வாழ்ந்திருக்காங்க. ஓகேவா? இது என்ன ஊர் இது? Chennanur. Very good, super super. எல்லாம் உங்களுக்கு நானே கிளாப் பண்றேன். Okay, thank you, thanks. Okay, நன்றி, வணக்கம்.
டீச்சர், நீங்க ஒரு ரெண்டு பேர் இங்க இப்படி நின்னுக்குங்க. டீச்சருங்க ஒரு ரெண்டு பேர் இப்படி நின்னுக்குங்க. யாரும் எதையும் தொட விடக்கூடாது.
ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க இப்ப பாக்குறப்ப தொடாத எதுவும்.
அப்படியே இப்படி அமுச்சு விட்டுடுங்க. அந்த கொஞ்சம் அந்த இது
உள்ளார போயிடுங்க சார். நீங்க உள்ள போயிடுங்க. லைனா லைனா இப்படி பசங்க பார்த்துட்டு ஒருத்தர் இங்க நின்னுக்கோங்க. பசங்களை யாரும்
கிட்டத்து இல்லாம அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்புங்க.
ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ் பார்த்துருங்க.
நாங்கெல்லாம் பார்த்துட்டோம், நீங்களாம் போய் பார்த்துருங்க.
உக்காருங்க. பார்க்கும்போது யாரும் எந்தையும் தொடாதீங்க. ஜஸ்ட் இப்ப அவங்க சொன்னாங்க இல்லையா, அதை வச்சு பார்த்துட்டு வா, அவ்வளவுதான். என்னென்ன பொருள் பார்க்குற அதை வச்சு நம்ம புக்ல இருக்கும், அதை பார்க்கணும். இங்க எதுவுமே தொடக்கூடாது, சரியா? யாருமே தொடக்கூடாது. உக்காருங்க. சொல்லும்போது இதை பார்த்துட்டு இங்க இது வந்து எங்க கிடக்குதுன்னு அந்த சைடெல்லாம் குழி வந்து தோண்டி இருக்கும். அந்த குழியில தோண்டிட்டு இருப்பாங்க.
டீச்சர் ஃபர்ஸ்ட் டீச்சர்
அந்த குழியில தோண்டி தான் இதெல்லாம் எடுத்திருக்கு. அதுதான் அகழ்வாராய்ச்சி. நம்ம இதை பார்த்துட்டு அங்க போகணும். எல்லா இடத்துலயும் குழி தோண்டினா அது மாதிரி கிடைக்கிறது. அதுல வாழ்ந்துருக்காங்க ஆதாரத்தை.
டீச்சர் ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ் பார்த்துருங்க.
எல்லாமே தமிழ் எடுத்துக்கோ.
அது தமிழ்.
சந்தியா.
டீச்சர்ஸ் என்ன ரெண்டு பேரும் பேசுறீங்களா? ஒரு மூணு பேர் என்ன? போறப்போ அந்த அங்க எடுத்துட்டு போய் தூக்குவியா? தூக்குவியான்னு கேட்டேன். அதை போறப்போ அங்க எடுத்துட்டு ஆ?